எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வருஷமானாலும் கெட்டு போகாத பச்சை சுண்டைக்காய் ஊறுகாய் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. பச்சை சுண்டைக்காய் ஒரு பவுல் எடுத்துக்கிறலாம். நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஈரப்பசை இல்லாமல் ஃபேன் காற்றுல நல்லா உணர்த்தி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறோம். காய் ஃபுல்லாக ஒரு தட்டு தட்டால் நசுங்கிரும். விதை வெளியில் வராத அளவுக்கு தட்டணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வறுக்கும் போது அந்த விதை வெளியில் இருந்தோம்னா கருகி போயிடும். எண்ணெயிலேயே வறுக்கும் போது விதை மட்டும். அதனால தான் பாருங்கள் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறணுங்க ஃபுல்லாக. இஞ்சி பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி வச்சு அது தனியாக இருக்கட்டுங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சுண்டைக்காய் வதக்க போகிறோம். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது தான் ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும், கெட்டு போகாது, டேஸ்ட்டும் கொடுக்கும். எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு ஊறுகாய் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு அதையுமே சேர்த்துக்கரலாம். எண்ணெயிலேயே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கரலாங்க. ஈரப்பசை எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. நல்லா வதங்கி வருது பாருங்கள். நல்லா வாசமாக இருக்கும். வதக்கும் போதேவும் அந்த பச்சை சுண்டைக்காய் வாசம் தனியாக தெரியுங்க. அந்த எண்ணெயில் வதக்கும் போதேவும். சீசன் கிடைக்கும்போது இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லது. அதிகமாக பார்த்திங்கன்னா அடிக்கடி கிடைக்காது. அந்த சீசன் டயத்தில் தான் பச்சை சுண்டைக்காய் கிடைக்கும். ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா எண்ணெய் தாங்க இதுக்கு அதிகமாக செலவழியும். எண்ணெய் ஊற்றுனா தான் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், விதை அதிகமாக வெளியில் வரவே இல்லை பாருங்கள். வதக்கும்போது இந்த மாதிரி விதை அதிகமாக வராமல் இருந்தால் தான் நல்லது. இல்லைன்னா கருகி போயிடும் நம்ம வதக்க வதக்க. இப்போ உப்பு, கல்லுப்பு நம்ம சேர்த்துக்கரலாம். நான் தூள் பண்ணி சேர்த்துருக்கேன் வறுத்து. இன்னும் பாருங்கள், நல்லா ஒன்று ரெண்டாக அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைக்கணும். நீங்கள் வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, அந்த டயத்தில் மறந்துட்டேன். அதனால தான் தனியாக தூள் பண்ணி சேர்த்தேங்க கல்லுப்பை. இப்போ அதே கடாயில் நம்ம வதக்குனதில் எண்ணெய் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த எண்ணெயிலேயும் லேசாக சூடு பண்ணி தனி மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி சேர்த்து அரைச்சதுங்க. நல்லா கலர் கொடுக்கும். உங்கள்கிட்ட தனி மிளகாத்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மிளகாத்தூளை போட்டு லேசாக வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச சுண்டைக்காயை சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி வதக்கிடலாம். நம்ம அப்படியே ஸ்டவ் ஆன் இருக்கும்போதே மிளகாத்தூள் போட்டோம்னா கருகிரும், ஊறுகாய் டேஸ்ட் மாறிடும், கலரும் மாறிடும், நல்லா இருக்காதுங்க. இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா அப்படியே வதக்கிட்டே இருக்கும்போது எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. நல்லா அருமையாக ஊறுகாய் ரெடி ஆயிரும். அட்டகாசமான சுண்டைக்காய் ஊறுகாய் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும்.
அதுக்கப்புறமா நம்ம எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழம் புழிஞ்சு வச்சது கொஞ்சமாக சேர்த்துக்கரலாம். நம்ம புளி எதுவுமே சேர்க்கலை, புளிப்பு தன்மைக்கு நம்ம எலுமிச்சம்பழம் சாறு மட்டும் தான் இன்றைக்கி சேர்க்க போகிறோம். நல்லாயிருக்கும். இப்போ எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சமாக சேர்த்ததுக்கப்புறமா இறக்க போகிறப்ப ஊறுகாய் பொடி, அந்த ஊறுகாய் பொடி சேர்த்தா தான் அந்த ஊறுகாவுக்கே தனி டேஸ்ட் கொடுக்கும். கடுகு, வெந்தயம், பெருங்காத்தூள் மூணும் வறுத்து அரைச்சதை சேர்த்து இறக்கிற வேண்டியதாங்க. அவ்வளவுதான், அருமையான சுண்டைக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.